இலங்கையில் சீதை சிறைப்பட்டு கிடந்த அசோகவனத்தில் உருவாக்கப்பட்ட சீதா எலிய கோயில். சீதையின் வாழ்வோடு இணைந்து முக்கியத்துவம் பெற்ற இடம்தான் அசோகவனம். சீதை பகவான் ராமனை பிரிந்து தவக்கோலத்தில் வாழ்ந்த இடம் அசோகவனம். தனக்கு நேர்ந்த இன்னல் யாருக்குமே வாழ்வில் நிகழக்கூடாது என்பதற்காக அன்னை சீதை அசோகவனத்தில் அருள் வழங்கும் தெய்வமாக அருள் புரிகிறாள். அந்த தலம் ஆதிசக்தி சீதை அம்மன் கோயில் என்று வழங்கப்படுகிறது. இந்த கோயில் இலங்கையில் நுவரெலியா எனும் இடத்தில் அமைந்துள்ளது. இலங்கையின் மத்திய மாகாணத்தில் அமைந்திருக்கிறது நுவரெலியா மாவட்டம். இங்கிலாந்தவர்கள் சின்ன இங்கிலாந்து என்று நுவரெலியாவை அழைப்பார்கள். இயற்கை வளம் நிறைந்த பகுதி இது. கடல் மட்டத்திலிருந்து சுமார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அடி உயரத்தில் அடர்ந்த வனமும் தேயிலை தோட்டமும் நிறைந்து பார்வைக்கு எட்டிய தொலைவு வரை பச்சை பசேலென்று பசுமையை போர்த்தியபடி எழில்மிகு தோற்றத்துடன் அமைந்திருக்கிறது நுவரெலியா. இலங்கையில் மிக உயரமான இடத்தில் அமைந்திருக்கும் இந்த மலைப்பகுதியில் அசோகவனம் அமைந்திருக்கிறது. பெயருக்கு ஏற்றாற்போலவே வனம் முழுக்க அசோக மரம் நிறைந்து காணப்படுகிறது. இங்குதான் ராவணனால் புஷ்பக விமானம் மூலம் தூக்கி வரப்பட்ட சீதா தேவி சிறை வைக்கப்பட்டாள். அன்று ராவணனால் எந்த இடத்தில் சீதை சிறை வைக்கப்பட்டாலோ அதே இடத்தில் பத்தினி கடவுளாக அருள் புரிகிறாள் சீதை. உள்ளூரில் இந்த கோயிலை ஆதிசக்தி சீதையம்மன் கோயில் என்றும் நுவரெலியா சீதா அலிய என்று அழைக்கின்றார்கள். நுவரெலியா சீதா எலிய என்பது சிங்கள பெயர். கோயிலை சுற்றி பார்த்து சீதை அம்மனின் அருள் பெறுவதற்கு முன்னர் அதன் வரலாற்றை கொஞ்சம் தெரிந்து கொள்வோம். தண்டககாரண்ய வனத்தில் இளைய பெருமாள் லட்சுமணன் மற்றும் சீதா தேவியுடன் ராமபிரான் வனவாசம் மேற்கொண்டு மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து கொண்டிருந்த போது ராவணன் தனது மந்திர தந்திரத்தின் மூலம் சீதையை புஷ்பக விமானம் மூலம் தூக்கி கொண்டு வந்து விடுவார். இலங்கைக்கு கொண்டு வரப்பட்ட சீதா தேவி அசோகவனத்தில் சிறை வைக்கப்பட்டாள். அசோகவனத்தில் அசோக மரத்தின் அடியில் சீதா தேவி தங்கியிருந்ததாக சொல்லப்படுகின்றது. அவ்வாறு தங்கியிருந்ததாக சொல்லப்படுகின்ற இடத்தில் சீதை தேவிக்கென்றே பிரத்யேகமாக கோயில் கட்டியிருக்கிறார்கள். இங்கு அனுமானுக்கு தனி சந்நிதி உண்டு. சீதா தேவி ராம லட்சுமணர்களுடன் அருள் பாலிக்கிறார் என்ற போதும் இங்கு பிரதான வழிபாடு அன்னை சீதா மாதாவுக்கே. சீதை அம்மன் கோயில் அடர்ந்த வனத்தில் மலைச்சரிவில் காணப்படுகிறது. கோயிலுக்கு செல்லும் வழியில் சாலை எங்கும் சிவப்பு நிற பூக்கள் பூத்து குலுங்குகின்றன. வெண்மையாக இருந்த மலர்கள் அனுமனின் கைப்பட்ட காரணத்தினால் சிவப்பு நிறத்துக்கு மாறின என்று உள்ளூர் வாசிகள் சொல்லுகின்றார்கள். மலைக்கு மேலே உயரமான இடத்தில் கோயில் அமைந்துள்ளதால் எப்பொழுதும் குளிர்ந்த சூழலே நிலவிக் கொண்டிருக்கிறது.
மலையை தழுவிச் செல்லும் கார்மேகம், மழை, எப்பொழுதுமே வீசிக்கொண்டிருக்கும் குளிர்ந்த காற்று, அருவி என இயற்கை மாறாத சூழலில் அம்மனை தரிசிப்பதே தனி அனுபவமாக இருக்கிறது. கோயிலுக்கு வெளியே சிறு அனுமன் சந்நிதி ஒன்று காணப்படுகிறது. கோயிலுக்கு வரும் பக்தர்கள் சிதறு தேங்காயை உடைத்து செல்கின்றார்கள். அனுமன் சந்நிதிக்கு பின்னால் ராமர், லட்சுமணன் மற்றும் சீதாதேவி ஆகியோரின் விஸ்வரூப மூர்த்தங்கள் காணப்படுகின்றன. மூவரையும் வணங்கும் கோலத்தில் அனுமன் மண்டியிட்டு அமர்ந்திருக்கிறார். கோயிலுக்குள் நுழைகையில் ஸ்ரீராம ஜெயம் என பெயர் பொறிக்கப்பட்ட ராஜகோபுர நுழைவாயில் நம்மை வரவேற்கும். அந்த ராஜகோபுரத்தின் இரண்டு தூண்களிலும் துவார பாலகர்களை போன்று கதையுடன் அனுமனே நிற்கின்றார். நுழைவாயிலிருந்து கீழிறங்கும் படிக்கட்டு வழியே கோயிலுக்குள் நுழையும் போது ராவண அருவி மலையிலிருந்து விழுந்து காட்டாற்றாக ஓடிக்கொண்டிருக்கிறது. சீதையம்மன் கோயிலுக்கு பின்பு விழுகின்ற சீதா அருவி ராவண அருவியுடன் கலந்து ஓடுகிறது. இந்த ஆறு எப்பொழுதுமே வற்றுவதில்லை என்று கூறப்படுகிறது. மேலும் அசோகவனத்தில் சீதை சிறை வைக்கப்பட்ட காலத்தில் இந்த அருவியல்தான் தினமும் நீராடி கரையில் காணப்படுகின்ற பாறையில் கூந்தலை உலர்த்துவாள் என்கின்றனர். இந்த ஆற்று நீர் எவ்வித சுவையும் இல்லாமல் இருக்கிறது. அதற்கு காரணம் சிறை வைக்கப்பட்ட சீதையின் கண்ணீர் மற்றும் அவளது சாபமே என்றும் கூறுகின்றார்கள். எப்போதும் வீழ்ந்து கொண்டிருக்கின்ற அருவியின் ஓசையை கேட்டபடியே கோயிலுக்குள் நுழைந்தால் கோயில் மண்டபத்தில் ராமாயண காட்சிகள் ஓவியங்களாக தீட்டப்பட்டுள்ளன. கோயிலில் இரண்டு சந்நிதிகள் காணப்படுகின்றன. வலதுபுற சந்நிதியில் அனுமன் அருள் புரிகின்றார். இடது பக்கம் காணப்படுகின்ற சந்நிதியில் சீதை தேவி ராமர் மற்றும் லட்சுமணனுடன் அருள் புரிகிறாள். இவர்களை தரிசித்துவிட்டு கீழே ஆற்றை நோக்கி செல்லும் படிக்கட்டு வழியே சென்றால் ஆற்றங்கரையில் அனுமனிடம் சீதாதேவி கணையாழியை பெறுகின்ற காட்சி சிலையாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த சிலைக்கு கீழே ஆற்றங்கரையில் காணப்படுகின்ற பாறைகளில் காலடி போன்ற இரண்டு பெரும் பள்ளங்கள் காணப்படுகிறது. அவை அனுமனின் பாதத்தடங்கள் என்று கூறுகின்றார்கள். பாறைகளை விடவும் அனுமன் வலிமையானவனாக இருந்தான் என்றும் சீதாதேவியை காண அனுமன் வானத்திலிருந்து குதித்த வேளை பாறையில் உருவான பள்ளங்களே அவை என்றும் மக்கள் கூறுகின்றனர். பாறையில் பதிந்த அனுமனின் பாதங்களை மக்கள் விளக்கேற்றி வணங்குகின்றார்கள். அதற்கு அருகில் பாறைகளில் காணப்படுகின்ற பள்ளங்களில் சீதா தேவியின் கண்ணீர் தேங்கியவை என்றும் வருத்தத்துடன் தெரிவிக்கின்றார்கள் உள்ளூர் மக்கள். இங்கு சீதை அம்மனின் பழமையான சிலை ஒன்று கிடைத்ததாம். அதன் பிறகுதான் தற்போது காணப்படுகின்ற இந்த கோயில் கட்டப்பட்டது என்றும் கூறப்படுகின்றது.
உள்ளூர் மக்களின் விருப்ப தெய்வமாக இருக்கின்றாள் சீதா அம்மா. அவள் சிறை வைக்கப்பட்ட இடத்திலேயே அவளை வணங்கினால் அனைத்து குறைகளும் நீங்கும் என்று பக்தர்கள் நம்புகின்றார்கள். இலங்கையிலிருந்து மட்டுமில்லாமல் இந்தியா மற்றும் பல்வேறு வெளிநாட்டவர்களும் சீதை அம்மனை வணங்கி அவளது அருள் பெற்று செல்கின்றார்கள். ராமாயணத்தில் முதன் முதலில் வால்மீகி எழுதியதும் அதுக்கு சீதாயானம் என்றே பெயரிட விரும்பினார். ஆனால் அன்னை சீதையே வால்மீகியிடம் வேண்டிக் கொண்டு அதை ராமாயணம் என்று பெயரிட்டு வழங்குமாறு கூறினாள் என்று சொல்லப்படுவதுண்டு. அந்த அளவுக்கு தாய் சீதை ராமகாவியத்திலும் வழிபாட்டிலும் முக்கியத்துவம் பெறுகிறாள். இலங்கைக்கு செல்பவர்கள் புராணத்துடன் நேரடியாக தொடர்புடைய இயற்கை வளம் சூழ்ந்த சீதாலிய சீதையம்மன் கோயிலை தரிசித்து சீதை அம்மனின் அருள் பெற்று திரும்புங்கள்.